ஒரு சிறிய அறிவிப்பு. தமிழகம் முழுக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் கருணாமூர்த்தி, அவருக்கு நிறைய கோயில்கள் இருக்கு. சமீபத்துல கூட தூத்துக்குடி கோயில்பட்டி ரோட்ல ஒரு கோயில் திறக்கப்பட்டது. நிறைய கோயில்கள் தமிழகத்துல நிறைய இருக்கு. உலக அளவுல நிறைய இருக்கு. மலேசியால இருக்கு, சிங்கப்பூர்ல இருக்கு, லண்டன்ல இருக்கு, அமெரிக்கால இருக்கு. இப்போ கூட திருவண்ணாமலையில் தேவகி அம்மா ஒரு மாச சுற்றுப்பயணம் ஐரோப்பிய நாடுகள் முழுக்க போயிருக்கிறாங்க. அந்த நாடுகள் எல்லாம் பகவானுக்கு கோயில்கள் இருக்கு. அங்கெல்லாம் கோயில்கள் இப்படி இருக்காது, சிலையெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு வேற ஒரு நாகரிக உலகத்துல இருக்கிறதுனால பகவானுடைய பெரிய படங்கள் வச்சிருப்பாங்க. ஆடம்பர மாளிகையில தான் பகவான் இருப்பார். அது வேற. அதான் நாம ஜபத்தை எல்லாம் நம்மளோட அழகா பண்ணுவாங்க, இசையோட அழகா பாடுவாங்க. அப்போ தமிழகம் முழுக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருக்கு கோயில்கள் இருந்தாலும் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூரில இதுவரைக்கும் பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஒரு ஆலயம் இல்லை. ஆனா உங்களுக்கே தெரியும், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் எவ்வளவு பெரிய ஒரு நகரம், அங்க எவ்வளவு பெரிய தொழில் நகரங்கள் இருக்கு, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்காங்கன்னு தெரியும். ஆனாலும் பகவானுக்கு இதுவரைக்கும் அங்க ஒரு கோயில் இல்லை. ரொம்ப ஆண்டுகளாக அங்குள்ள பக்தர்கள் பலரும் யோகி ராம்சுரத்குமார் அருளாலயம் என்கிற பெயர்ல வச்சு பகவானுக்கு ஒரு கோயில் கட்டிடணும் அப்படின்னு ரொம்ப போராடிட்டு இருந்தாங்க. நடக்கல, பல ஆண்டுகளாக நடக்கல. பல பல முயற்சிகளை எடுத்தும் அது நடக்கிற மாதிரி வரும், அப்புறம் நடக்காது. அப்புறம் அடியேன் சில ஆண்டுகளுக்கு முன்னால அங்க போனோம். அப்போ பகவான் மேல பாரத்தை போட்டு ஒரு வாக்குறுதியை கொடுத்தோம். இந்த கணம் முதல் உங்களுக்கு ஆலயம் அமைவதற்கான வாய்ப்புகள் கைகூடும், கூடிய விரைவிலே உங்களுக்கு ஆலயம் அமைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் வரும். சீக்கிரமாக கோயம்புத்தூர்ல ஒரு ஆலயம் அமையும். அது இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலே அமைந்த ஆலயங்களை விட மிக பிரம்மாண்டமான ஆலயமாக அமையும்னு ஒரு உறுதியை கொடுத்தோம் பகவான் மேல பாரத்தை போட்டு. அது இப்போ நடந்துருச்சு. 10 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து ஒரு 13 சென்ட் இடம் அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்டமாக ஆலயம் எழுப்பணும். உங்களுக்கே தெரியும், பல சத்சங்களை சொல்லியிருக்கோம், ஒரு ஆலயத்திற்கு நாம் ஒரு நிதி உதவி கொடுக்கிறதுங்கிறது நீங்க இப்பிறப்பில அதை அடைவதற்கானதல்ல, இது அடுத்தடுத்த பிறப்புகளில் நீங்கள் சம்பாதித்த பணத்தை பல மடங்காக கொண்டு செல்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு. அதான் பகவான் சொல்லுவார், இந்த பிச்சைக்காரனுக்காக செலவழிக்கும் ஒவ்வொரு நேரமும் பணமும் வீணாகாது, அது பல மடங்காக உனக்கு திருப்பி வருங்கிறத நம்ம என்ன எக்ஸ்பிளனேஷன்ங்கிறத சொல்லியிருக்கோம். அது அடுத்த ஜென்மத்திற்கான, அடுத்தடுத்த ஜென்மத்திற்கான நம்முடைய செல்வத்தை கொண்டு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இப்ப நான் ஒரு நாமம் சொல்லி விடுறேன், அது நீங்க எல்லாம் சொல்றீங்க.
இல்ல இதை அப்படியே நிறுத்திட்டு அடுத்து ஒரு அன்னதானம் கொடுக்குறோம், எல்லாரும் சாப்பிடுறாங்க, ஒரு 50 பேர் சாப்பிடுறாங்கன்னா சாப்பிட்டு முடிஞ்சோட அப்பா நல்ல வேற மாதிரி சாமி போயிட்டு வரட்டுமா, சந்தோஷம், சாம்பார் நல்லா இருந்து, பருப்புல கொஞ்சம் உப்பு குறவு, பாயசம் பரவாயில்ல கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் போட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு 2-3 கமெண்ட்ஸ் அள்ளி தெளிச்சுட்டு நம்ம போயிடுவோம். அதுல அன்னதானம் பெரிய புண்ணியம் புண்ணியன்றாங்க. என்ன பொறுத்த மட்டும் அன்னதானம் பெரிய புண்ணியம் எல்லாம் கிடையாது. ஆனா அந்த காலத்துல அது இருந்தது. அந்த காலத்துல பசி பஞ்சம் பட்டினி இருந்ததுனால அது இருந்தது. இன்னைக்கு உங்க யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில அமாவாசைக்கு சோறு போடலைன்னா உங்க வீட்டுல சோறு இல்லையா என்ன? அப்படிலாம் கிடையாது. இது இல்லைன்னா நாங்க வீட்டுல எல்லாம் சிக்கன் எல்லாம் வச்சு சாப்பிடுவோம் சாமி, மத்தியானம் மீன் குழம்பு எல்லாம் இருக்கு அதெல்லாம் வச்சு சாப்பிடுவோம். ஏதோ நீங்க கூப்பிட்டீங்களேன்னு வந்திருக்கோம், அவ்வளவுதான். அப்ப அன்னதானம்ங்கிறது பெரிய புண்ணியத்தை தராது. இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில இந்த அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணி இன்னைக்கு ஒரு 10-50 பேர் இதுல உட்கார்ந்து பகவானை பற்றிய சத்சங்கங்களை பலரும் கேட்க வைப்பதாலும் பகவானுடைய புனித நாமத்தை பலரும் பாடுவதற்குண்டான ஒரு முயற்சி செய்திருப்பதாலும் இது நாளைக்கு நாமெல்லாம் போனாலும் கூட இந்த இடத்துல இன்னும் நம்முடைய தலைமுறைகள் வந்திருந்த இந்த புண்ணிய காரியத்தை செய்வதாலும் இங்கே வருபவர்கள், கேட்பவர்கள், பாடுபவர்கள் எல்லோருக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கும் இல்லையா? அந்த புண்ணியம் நமக்கும் கிடைக்கும், நம்முடைய வாரிசுகளுக்கும் கிடைக்கும். நீங்க ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அதுல புண்ணியம் கிடைக்குதா கிடைக்கலையா நான் சொல்ல தெரியல எனக்கு. ஆனா இந்த ஒரு புண்ணிய காரியத்திற்கான அடிக்கல்களை நாமளும் ஒரு செங்கல் எடுத்து வச்சா, நாமளும் கொஞ்சம் மணல் எடுத்து போட்டா, ராமருக்கு அணில் உதவுன மாதிரி இதை செய்தா, இது காலம் காலமாக தலைமுறை தலைமுறைகளாக இங்கே வருபவர்களுக்கெல்லாம் ஒரு புண்ணியத்தை விதைக்கும் போது இதற்கு ஒரு காரணமாக இருந்த நமக்கும் அந்த புண்ணியம் கிடைக்கும். சொல்ல புரியுது? அப்போ திருக்கோயில்களுக்கு நாம் உதவுவது என்பது மிகப்பெரிய காரியம். ஹிந்துக்கள் மத்தியில தான் அந்த விழிப்புணர்வு ரொம்ப இல்லை. கிறிஸ்தவர்கள் மத்தியில, இஸ்லாமியர்கள் மத்தியில அது பயங்கரமா இருக்கு. சம்பாத்தியத்துல 10% கொடுத்து ஆகணும். எவ்வளவு? 10% நீங்க கொடுத்து ஆகணும். கொடுக்கலன்னா அந்த சாமியார் போடுற சாபமே உங்களை நோகடிச்சிடும். அதே போல ஒரு கோவில் கட்டுறோம். இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல அவ்வளவு இடத்துல சர்ச்சுகள் அப்படி புத்துணர்வு பெற்று நிக்குது. அப்படி அப்படி புது பொலியோடு எழுப்பி நிக்குது. வெளிநாட்டு பணமா வருது, இப்ப வெளிநாட்டு பணம் வர்றது இல்லை. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஜனங்களே வாரி வாரி வழங்குறாங்க சர்ச்சுகளுக்கு. அப்ப சர்ச்சுகள்ல ஊழல் இல்லையா? அங்க யாரும் காசு அபகரிக்கிறது இல்லையா? இருக்கு. ஆனாலும் அந்த ஜனங்கள் அந்த மத உணர்வால் வாரி வாரி வழங்குறாங்க. சர்ச்சு கெட்டு கெட்டு, இன்னும் அழகா கெட்டு, இன்னும் அழகா கெட்டு. ஒரு பழைய சர்ச்சு கூட பார்க்க முடியாது. கடற்கரைகள்ல மட்டும்தான் அந்த பழைய சர்ச் இருக்கு. நகர்ப்புறங்களுக்குள்ள எல்லா சிஎஸ்ஐ சர்ச்சுகளும் அப்படி புது புது பொலிவு பெற்று அப்படி அழகா ஜொலிக்குது. ஆனா இந்துக்களுடைய ஆலயங்கள் எல்லாம் ஓபிடிச்சு போய் கிடக்கு. இந்த பணத்தை கொண்டு உண்டியல்ல போடாதனாலும் கேட்க மாட்டான். அவ்வளவு திருச்செந்தூர்ல கொண்டு கோடி கணக்குல போடுறது. ஒருத்தன் 4 கோடி ரூபாய் சொத்தை கொண்டு திருவண்ணாமலையில ஒரு கோயில்ல கொண்டு போட்டிருக்கான். எவ்வளவு பெரிய புத்திசாலி. 2 மகள்கள் டார்ச்சர் பண்றாங்களா தகப்பனை, சொத்ததா சொத்ததா, 2 பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டேன், பொண்டாட்டிக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி 4 கோடி ரூபாய் சொத்து டாக்குமெண்ட் கொண்டு உண்டியல்ல கொண்டு போட்டிருக்கான்.
அந்த உண்டியல்ல போட்டதுக்கு என்ன ஆகும் போது, அங்க ஒரு பாபு இருக்காரு, ஒரு பாபு அவர் ஏற்கனவே நகையெல்லாம் உருக்கி பேங்க்ல டெபாசிட் பண்ணிட்டாரு, சாமிக்கு இருந்த நகையெல்லாம். இந்த 4 கோடி ரூபாய் சொத்தையும் எவனோ ஒருத்தன் பட்டா போட்டு எடுத்துட்டு போறான். தெய்வத்திற்கு உதவுவது என்பது அறநிலைத்துறை சார்பில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு நீங்க உதவ சொல்லல. உங்களை அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய கோயில்கள்ல தான் கோடிக்கணக்கா கொண்டு ஜனங்கள் கொட்டுது. ஆனா ஏதோ ஒரு எளியவன் வறியவன் நடத்திட்டு இருக்க கோயில்ல 10 பைசா காணிக்க போடலாம்னு யோசிக்கிறான். அது போடணுமா வேண்டாமா? அந்த பழைய 10 ரூபா வச்சிருந்தா அதை எடுத்து கடையில கொடுத்தா வாங்க மாட்டாங்க, கொண்டு உண்டியல்ல போட்டுருவோம், அப்படி போடுறான். ஏதோ ஒரு ஏழைப்பாளை நடத்துற கோயில்கள்ல காணிக்க போடணும்னா இந்துக்களுக்கு அவ்வளவு வலிக்குது. ஏன் வலிக்குது தெரியுமா? அவன் எதுவும் எடுத்து வீடு கட்டிடுவானோ, அவன் எதை எடுத்து நல்லா சாப்பிட்டுருவானோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அது தவறு. அறநிலைத்துறையில கொண்டு நீங்க போடுற காசெல்லாம் ஹிந்து கோயில்களுக்கும் இந்துக்களுக்கும் செலவழிக்கப்படுறது இல்லை, அதெல்லாம் வேற இடங்களுக்கு செலவாகுது. தயவு செய்து அதெல்லாம் விட்டுக்கிட்டு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நமக்கு சிற்றறிவுக்கு தெரிஞ்சு யாராவது எளிய கோயில்களை நடத்திக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு உதவுங்க. ஐயா இதை ஒரு நான் ஒண்ணு வாங்கி தரேன், இதை வச்சுக்கோங்க கோயிலுக்கு. ஐயா நான் ஒண்ணு இது தரேன், நீங்க இதை பண்ணுங்க. ஒண்ணு முடியலையா ஒரு பாக்கெட் விபூதி வாங்கி தரேன், 1 லிட்டர் எண்ணெய் வாங்கி தரேன், இல்ல ஒரு 10 திரி வாங்கி தரேன், 1 ரூபா 10 திரி வாங்கி தரேன், ஒரு தேங்காய் வாங்கி தரேன். உங்களால் இயன்றவைகளை இங்க தரணும்னு நான் சொல்லல. யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு நான் தரணும்னு சொல்லவே இல்லை. அது ஏதோ பகவான் எனக்கு தந்திருக்காரு, அதை வச்சு நம்ம நடத்துவோம். பிறர் நடத்தக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று உதவும், தயவு செய்து சென்று உதவினாதான் எல்லா இடங்களும் இந்த மாதிரி ஆன்மீக தீய ஏற்ற முடியும். அதே போல இந்த கோயம்புத்தூர்ல தொடங்கி இருக்கிற அந்த புனித பணிக்கு நாம யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியிலிருந்து ஏற்கனவே உதவி பண்ணியிருக்கிறோம், இன்னும் பண்றதா வாக்குறுதி தந்திருக்கிறோம். உங்களால முடிஞ்ச சிறு காணிக்கைகளை ஏதாவது இங்க கொடுத்தீங்கன்னா அதை மொத்தமா நம்ம கொண்டு அங்க கொடுத்து நம்ம யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் பெயரா கொடுத்துடலாம். இல்ல நீங்களே பெரிய தொகைகள் கொடுக்கறதா இருந்தா உங்க தனிப்பட்ட பெயர்ல நம்ம கொடுத்துடலாம். வரக்கூடிய அடுத்த மாதம் 20ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய மீட்டிங் அங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க கோயம்புத்தூர்ல. இது இந்த ஆலயம் எழுப்புவதற்காக, அதற்கு பேசுவதற்காக ஒரு பெரிய அளவில் உள்ள 2-3 பேரை அழைத்திருக்கிறாங்க பேசணுங்கிறதுக்காக. அதுல அடியேனும் ஒருத்தர், இன்னொருத்தர் நாசரேத் சங்கர் அவர்கள், இன்னொருத்தர் மதுரையை சேர்ந்த மாசானமூர்த்தி, இப்படி 3 பேர் அழைத்திருக்கிறாங்க. அந்த பெரும் திரளான ஜனங்கள் வருவாங்க. அப்போ நாமளும் நம்முடைய பங்களிப்பா அடுத்த மாசம் 20ஆம் தேதி ஏதாவது கொஞ்சம் கொடுத்தா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஏதோ நம்மளால முடிந்தது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய உங்களுடைய முடிந்ததை இயன்றதை பகவானுடைய காரியத்திற்காக செய்ய வேண்டும். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் இதற்கு முன்பாக எப்போதும் உங்கள்கிட்ட எதுவும் கேட்டதில்லை. இந்த புண்ணிய காரியத்திற்காக நீங்கள்லாம் ஏதோ கொஞ்சம் இயன்றதை செய்தீங்கன்னா 5 ரூபாயா இருக்கலாம், 10 ரூபாயா இருக்கலாம், 50 ரூபாயா இருக்கலாம், 100 ரூபாயா இருக்கலாம், எவ்வளவா இருந்தாலும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது 1000 ரூபாய் தான் இருந்தாலும் நான் கொண்டு கொடுத்துட போறேன், ஐயா எங்க சார்பில் இவ்வளவு ரூபாய் இருக்கு அப்படின்னு. அதை எல்லாரும் முடிந்ததை செய்யுங்க. எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் இதெல்லாம் பார்த்துக்கிட்டும் கேட்டுக்கிட்டும் இருக்கிறார்.
அவருடைய சித்தத்தாலதான் அந்த காரியங்கள்லாம் நடக்குது. அவருடைய காரியத்தால தான் இதெல்லாம் நடக்குது. அவர் தான் நம்மளை சொல்ல வைக்கிறார், இது சொல்லுப்பா பரவாயில்லை அப்படின்னு. அதனால இதை ஏற்றுக்கொண்டு எல்லோரும் அதை இந்த நல்ல காரியத்திலே ஈடுபடும். பகவான் ஸ்ரீராமருக்கு நமக்கு ஆஞ்சநேயரை போல உதவி பண்ண முடியாது, பெரிய பெரிய கல்லெல்லாம் சுமந்து கொண்டு போட முடியாது. ஆனா அணிலை போல தண்ணியில போய் உடம்ப நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் மண்ணுல உருண்டுகிட்டு அந்த மண்ணை போய் நம்மளால உதிர்த்தி போட முடியும். அந்த காரியங்களை நாம இயன்றவரை செய்வோம். அதுல ஒரு பிரச்சனை இல்லை. யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத்.